எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க arappu செடிங்க. இந்த arappu இலை வந்து நம்ம தலைமுடிக்கு போட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா உடல் சூடு வந்து குறையுங்க. முடியும் நல்லா அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு வளருங்க. இப்போல்லாம் தாங்க நம்ம நிறைய ஷாம்பு வந்து போட்டு குளிக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா பாட்டி எல்லாமே இந்த arappu அப்புறம் ஷேக்கா இந்த மாதிரி தாங்க தலைமுடிக்கு வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க. இந்த arappu இலையை நாம் அப்படியே அரைச்சும் பச்சையாகவே அரைச்சும் வந்து தலை தலைமுடிக்கு போட்டு குளிக்கலாங்க. இல்லைன்னா இது கூடவே கொஞ்சமாக சீகக்காயும் சேர்த்து அரைச்சி வந்து நம்ம தலைமுடிக்கு போட்டு குளிக்கலாங்க. இல்லைன்னா இந்த arappu இலையை நல்லா காய வச்சு வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வேணுங்கிறப்போ அது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்து தலைமுடிக்கு வந்து போட்டு குளிக்கலாங்க. பொடுகு பிரச்சனையெல்லாம் இருந்தாலும் சரியாயிருங்க. முடியும் வந்து நல்லா நீளமாக வளருங்க. இந்த arappu பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியானதுங்க. அதனால் உடம்பு சூடெல்லாம் வந்து சரியாயிருங்க. இப்போல்லாம் இந்த arappu செடி வந்து எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லைங்க. இங்கே எங்கள் வீட்டுக்கிட்டேயே பார்த்திங்கன்னா நிறைய செடி இருந்ததுங்க. இப்போ என்னடானா எல்லாம் இந்த பக்கம்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லா arappu மரத்தையும் பார்த்திங்கன்னா வெட்டிட்டாங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும்தாங்க இப்போ இருக்குது. நான் அதனால் இந்த arappu இலை வந்து இருக்கிறப்பெல்லாம் பறித்து கொண்டு போய் நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்குவேங்க. தேர்றப்போ இந்த மாதிரி வந்து பறிச்சுட்டு போய்க்குவேங்க. பாருங்கள், இப்போ மழை பெய்யறங்காட்டி நல்லா தழைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க இயற்கையான ஷாம்புங்க. இப்போல்லாம் ஆனால் யாருமே இந்த அரப்பெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லைங்க. இது நம்ம வெயிலில் காய வச்சோம் அப்படின்னாலே அந்த இலையெல்லாம் வந்து தனியாக உதிர்ந்துருங்க. நம்ம வந்து தனியாக உருவெல்லாம் வேண்டியதே இல்லை. அதே வந்து இலையெல்லாம் தனியாக வந்துடும். இப்போ இதை வந்து நான் பச்சையாகவே கொஞ்சம் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த நல்லா இந்த இலையை மட்டும் உருவிட்டு இந்த மாதிரி பச்சையாகவும் அரைச்சிக்கலாங்க. இது அப்படியே தலைமுடிக்கு வந்து தேய்ச்சி நம்ம குளிக்கலாங்க. ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.